உண்ணா நோன்பு என்பது எடுத்த உடனே வராது. ஒரு நாள் உண்ணா நோன்பு இருந்த உடனே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உண்ணா நோன்பு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்களே, நம்மளும் இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உண்ணா நோன்பு இருக்கிறாங்க. ஒரு வேளை உண்ணா சாப்பிடாம இருந்தாலே அவங்களுக்கு படபடப்பு வருது, இது வருது, படபடப்பு மயக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து உண்ணா நோன்பு நமக்கு செட் ஆகாது, உண்ணா நோன்பு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சி பின்வாங்கிடுறாங்க. உண்ணா நோன்பு இருக்கணும்னா பயிற்சி எடுக்கணும். ஒரு தடவை அந்த மாதிரி உங்களுக்கு மயக்கம் படபடப்பு வருதுன்னா சரி அப்போதைக்கு நீங்கள் சாப்பிட்டுங்க, அடுத்த நாள் முயற்சி பண்ணுங்கள், மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உண்ணா நோன்பு உங்களுக்கு வந்து பழக்கத்துக்கு வரும், உங்கள் வழக்கத்துக்கு வரும், உங்கள் வாழ்க்கை முறையோடு அது இணையும். நீங்கள் எதிர்நாள் வரைக்கும் ஒரு வேளை கூட பட்னியாக கிடக்காமல் சாப்பிட்டு வேளை வேலைக்கு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது திடீர்னால உங்களுக்கு ஒரு வேளை சாப்பிட்லன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும். பதட்டம் என்ன ஆயிருமோ ஏதாயிருமோ அப்படிங்கிற அந்த பயம்தான் காரணம். அந்த பதட்டத்துக்கு மயக்கத்துக்கு நீங்கள் ஒரு வேளை சாப்பிடாம இருந்தாலே உங்களுக்கு வந்து படபடப்பு வருது, மயக்கம் வருது அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற அந்த பயம்தான் காரணம். நீங்கள் தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க, சாப்பிடாம இருக்கக்கூடாது, வேலை தவறாமல் சாப்பிட்றணும், சாப்பிடலன்னா இதாயிரும் அதாயிரும், உடம்பு வீணாக போயிடும், அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் பயமுறுத்தி உங்களுக்குள்ளே உங்கள் தலைக்குள்ளே நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த கருத்துக்கள் தான் நிறைய, அதாவது பயமுறுத்தி பயமுறுத்தி வச்சுருந்துருப்பீங்க. அந்த கருத்துக்கள் தான் ஒரு வேளை சாப்பிடலனாலும் ஏதாவது ஆகிடுமோ, அதாயிடுமோ, எலும்பு வீக் ஆகிடுமோ, அது வீக் ஆகிடுமோ, கல்லீரல் இதாகிடுமோ, அது ஆகிடுமோ, இறப்ப புண்ணாயிடுமோ, அல்சர் வந்துடும், அப்படி இப்படின்னு நிறைய நம்பிக்கைகள் உங்களுக்கு உண்ணா நோன்புக்கு எதிரான நம்பிக்கைகள் உங்களுக்குள்ளே இருக்கும். நீங்களே விதைச்சி வச்சுருப்பீங்க. அது எல்லாத்தையும் மாற்றணும். அந்த நம்பிக்கைகள் எல்லாமே தவறான நம்பிக்கைகள், அதை நீங்கள் மாற்றணும். மாற்றணும்னா தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும், விடாமுயற்சி செய்யணும். எடுத்த உடனே உண்ணாவிரதம் இருக்கிறோம், உண்ணா நோன்பை கடைபிடிக்கிறோம் அப்படின்னா எடுத்த உடனே உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்காது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் இது வரைக்கும் நீங்கள் ஒரு வேளை கூட தவறாமல் சாப்பிட்டு வந்துட்டுருக்கீங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கை முறை. இப்போ உடம்பெல்லாம் குண்டாயிடுச்சு, நோய் வந்துருச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உண்ணா நோன்பு இருக்க பழகுங்கள். ஒரு வேளை டெய்லி ஒரு வேளை உண்ணா நோன்பு இருக்க பழகுங்க. நிறைய முயற்சி இருக்குது, நிறைய பல்வேறு முயற்சிகள் எடுக்கணும். ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு பிஸ்கட் சாப்பிட்றது உடம்பு கேடு அப்படின்றாங்கன்னா பிஸ்கட் மட்டும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு 2-3 மாதத்துக்கு பயிற்சி எடுங்க. அது ஒரு உண்ணா நோன்பு தானே. பிஸ்கட்டை சாப்பிடாம இருக்கக்கூடிய ஒரு உண்ணா நோன்பு, பிஸ்கட்டை உண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு விரதம், பிஸ்கட்டை சாப்பிடாம இருக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உணவை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதை சாப்பிடக்கூடாது. இப்படி பல்வேறு கோணங்களில் நீங்கள் வந்து உண்ணாமல் இருப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக எந்த உணவுமே சாப்பிடாம இருக்கிறது ஒரு பயிற்சி அப்படின்னா குறிப்பிட்ட இந்த, அதாவது ஒரு லட்டு சாப்பிட்டா உங்களுக்கு உடம்புல சுகர் அதிகரிக்குது, அல்லது லட்டு சாப்பிட்டா உடம்பு கேடு அப்படின்னா அதை சாப்பிடாதீங்க. அதை ஒரு அப்படி வந்து ஒவ்வொரு உணவையாக சாப்பிடாம நிறுத்துங்க, படிப்படியாக நிறுத்துங்க. பிஸ்கட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதை வந்து ஒரு 3 மாதத்துக்கு கடைபிடிங்க. ஏன்னா பிஸ்கட்டு அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்குது. யாராவது கொடுத்துட்ருப்பாங்க, நம்ம கடைக்கு போவோம், அதை வாங்கணும்னு தோணும்.
இப்படி ஏதோ ஒரு வகையில் பிஸ்கட் வந்து நம்ம கண் முன்னாடி வந்து வந்து போகும். யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு கொடுத்துட்ருப்பாங்க, சாப்பிடுவதற்கான வாய்ப்பு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதை சாப்பிடக்கூடாது. அப்போ பிஸ்கட்டை சாப்பிடாமல் இருக்கக்கூடிய உண்ணா நோன்பு. அந்த உண்ணா நோன்பில் பிஸ்கட்டை சாப்பிடக்கூடாது. இதுவும் உண்ணா நோன்பு தான். ஒட்டுமொத்தமாக எல்லா உணவுகளையும் நிறுத்திட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து 24 மணி நேரத்துக்கு எதையுமே சாப்பிடாமல் இருக்கிறது ஒரு உண்ணாவிரதம்னா, இந்தந்த உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, பிஸ்கட்டை சாப்பிடக்கூடாது, அதில் லட்டு சாப்பிடக்கூடாது, அப்படி ஏதாவது ஒரு உணவை எடுத்துகிட்டு நீங்கள் எப்போவுமே காஃபி குடிக்கக்கூடாது, இப்படி இதுவும் உண்ணா நோன்பு தான். ஆக பல்வேறு குணங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும். உண்ணா நோன்பு என்பது பயிற்சினால் மட்டும்தான் அது உங்களுக்கு எளிதாக தோன்றும். எடுத்த உடனே ரொம்ப நாளைக்கு எப்போவுமே நீங்கள் இது வரைக்கும் உண்ணாவிரதம் இல்லை, இப்போ புதுசாக உண்ணாவிரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், முடியாது, நம்மளால் முடியாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பயம், பதட்டம், சாப்பிடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய நம்பிக்கைகள்லாம் வச்சு அந்த தவறான நம்பிக்கைகளை நீங்கள் மாற்றணுன்னா பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். பயிற்சி எடுக்க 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 உங்கள் நம்பிக்கைகள் மாறும். முடியுதே, நேற்று கஷ்டமாக இருந்தது, நேற்று வந்து அன்னைக்கு வந்து நான் முத முறையாக நான் உண்ணா நோன்பு இருக்க முயற்சி செய்தேன், என்னால் முடியவில்லை, படபடப்பாக இருந்தது. மீண்டும் உண்ணா நோன்பு இருப்பதற்கு இப்போ முயற்சி செய்கிறேன், அதே மாதிரி தான் படபடப்பாக இருக்கும்னு நினச்சேன், மயக்கம் வரும்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கி வரலையே, இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, அந்த படபடப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அப்போ இதே மாதிரி அதே மாதிரி இப்படி அடுத்தடுத்த நிலையில் பார்க்கும்போது முதல்ல நமக்கு படபடப்பாக இருந்திருக்கும். முதல் முறையாக நாம் உண்ணா நோன்பை கடைபிடிக்கும் பொழுது எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது ஒரு நாளைக்கு அப்படின்னு நம்ம ஒரு முடிவெடுத்து உண்ணா நோன்பு கடைபிடிக்கும் போது அது நமக்கு கடினமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து இப்படி தொடர்ச்சியாக பயிற்சி எடுத்தது மூலமாக இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு வேளை சாப்பிடாம இருங்க, டெய்லி ஒரு வேளை காலை உணவை மட்டும் தவிர்த்து பாருங்கள், அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுக்கோங்க. இப்படி வந்து முதல்ல கஷ்டமாக இருக்கும், அப்புறம் காலை உணவை தவிர்ப்பது கூட உங்களுக்கு எளிதாக இருக்கும். இப்படி உண்ணா நோன்பை பழக்கப்படுத்தணும், பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் ஒரு விஷயம் எளிதாக மாறும், உங்கள் வாழ்க்கை முறையோடு அது இணையும். உண்ணா நோன்பு இல்லாமல் நீங்கள் வாழ்கிறீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கை முறையில் உள்ள குறைபாடு, ஒரு விஷயம் அங்கே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு வீட்டில் வந்து அடுப்பாங்கரை இருக்கணும் அப்படின்னா அடுப்பாங்கரை இல்லாமல் ஒரு வீடு இருக்குன்னா அங்கே அது எப்படி ஒரு அந்த வீட்டில் ஒரு குறைபாடோ அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை நடைமுறையில் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிற வழக்கம் உங்களுக்கு இல்லவே இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய குறைபாடு தான். அதனால் உண்ணாவிரதம் என்பது எப்படி சாத்தியமாகும்னா ரொம்ப நாள் பயிற்சி எடுக்கணும். அடிக்கடி விட்டு தோல்வி அடையும். தோல்வி அடைஞ்ச உடனே பின்வாங்கிடாதீங்க, ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க, நம்மளால் முடியாதுன்னு முடிவுக்கு வந்துடாதீங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி செய்ய செய்ய இது நம்மளால் முடியும். நிறைய தோல்விகளை சந்தித்து அப்புறமா தான் அது உங்களுக்கு எளிதாக மாறும். அதனால் உண்ணாவிரதம் எல்லாராலையும் முடியும். தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஒரு முறை முயற்சி செய்து விட்டுட்டு போயிடக்கூடாது. எந்த விஷயமே வந்து எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்க மாட்டோம், எடுத்த உடனே நீச்சல் அடிக்க கற்றுக்க மாட்டோம்.
அது மாதிரி தான் எந்த ஒரு விஷயமே வந்து தோல்வி அடையத்தான் செய்வோம். தோல்விங்கிற அதுபோல் உண்ணா நோன்பும் என்பது பயிற்சியினால் மட்டுமே அது சாத்தியம். பயிற்சினால் மட்டுமே அது ரொம்ப எளிதாக நமக்கு தெரிய வரும். இல்லைன்னா நம்ம அதை பற்றி உண்ணா நோன்பை பற்றி தப்பு தப்பாகவே நினச்சிட்டு இருப்போம். உண்ணா நோன்பு இருக்க மட்டும் பழகிவிட்டால் நம்ம உடம்புல நோய்கள் எல்லாமே குணமாக, நம்முடைய பிரச்சனைகள் செலவே இல்லாமல் தவிர்த்து விடலாம். நம்ம ஆயிரக்கணக்காக மருத்துவர்கிட்ட போய் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல லட்சக்கணக்கிலலாம் மருத்துவர்கிட்ட காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பணம் மிச்சம், உணவு கூட மிச்சம். உண்ணா நோன்பு இருக்கும்போது நீங்கள் ஒரு வேளை ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு எந்த உணவும் உண்ணவில்லை என்றால் அந்த நேரத்தில் உங்களுக்கு உணவு செலவு கூட மிச்சம். பாருங்கள் எவ்வளோ மிச்சம் பாருங்கள். அந்த அளவுக்கு உண்ணா நோன்பு என்பது பயிற்சினால் மட்டுமே சாத்தியம். மீண்டும் மீண்டும் தோல்வி அடைந்தாலும், உங்கள் முயற்சி தோல்வி அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சியை துவக்குங்கள். மீண்டும் மீண்டும் முயற்சித்து அது எளிதானது என்பதை உங்களுக்கு நீங்களே நிரூபிங்கள். உங்கள் நம்பிக்கைகளை, உண்ணாவிரதத்தை பற்றின தவறான நம்பிக்கைகளை, உங்களுக்குள்ளே இருக்கிற தவறான நம்பிக்கைகள் இருக்குல்ல அந்த உண்ணாவிரதத்தை பற்றி, அதை நீங்கள் மாற்றுங்க. உங்கள் பலவீனத்துக்கு நீங்களே ஒரு காரணத்தை சொல்லிக்காதீங்க. உங்கள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பிடாம இருக்கக்கூடாது என்பதற்கு நீங்கள் ஒரு காரணத்தை சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. உங்களை நீங்களே சீக்கிரமாக சாகடிச்சிடாதீங்க. உண்ணா நோன்பை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் உடம்புல உள்ள நோய்கள் அனைத்தையும் உடம்பு குணப்படுத்தி நீங்கள் ரொம்ப ஆயுள் காலம் நீண்ட காலம் வாழ்வதற்கு அதுவே வழி செய்யும். உண்ணா நோன்பு இருக்கும்போது தான் மனசு உறுதியடையும். சாப்பிட்றதெல்லாம் பெரிய வேலையே கிடையாது. வேலை வேலைக்கு சாப்பிட்றதெல்லாம் வந்து பெரிய திறமையா? அப்படி கிடையாது. சாப்பிடாம இருந்து பாருங்கள், அதுதான் வந்து ஒரு திறமை அல்லது ஒரு மன உறுதி. ஒரு மன உறுதியின் அடையாளங்கிறது சாப்பிட்றது கிடையாது. வேலை வேலைக்கு சாப்பிட்றது யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாராலையும் வேலை வேலைக்கு சாப்பிட முடியும். ஆனால் ஒரு வேளை பட்டினி கிடந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. அப்படி அப்போ எவ்வளோ மன உறுதி இருந்தால் உங்களால் ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியும். ஒரு வேளைங்கிறது இல்லை, ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் கூட நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்கள். அப்போ உங்கள் மன உறுதி அதோட அளவை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பயங்கரமான மன உறுதி உங்களுக்கு ஏற்படும். சாப்பிட்றதுனால வந்து உடம்புக்கு வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கலாம். ஆனால் மன உறுதி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு வேளை கூட நீங்கள் சாப்பிடாம இருந்ததே கிடையாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த விதத்துலேயும் மன உறுதி அதிகரிக்க போகிறதே கிடையாது. ரெண்டு விதமான மன உறுதி, சாப்பிட்றதுலேயும் நம்ம ஒரு வழக்கம் இருக்கணும், சாப்பிடாமல் இருக்க உண்ணாவிரதம் இருக்கவும் நம்ம பழக வேண்டும். ரெண்டுமே வந்து ரெண்டு வித அனுபவங்களும் நமக்கு இருக்க வேண்டும்.